தேவன் நமக்குள் வாசம் பண்ணுகிறார். தேவ பிரசன்னம் அல்லது தேவ சமூகம், ஆங்கிலத்திலே the presence of God. இது என்ன செய்கிறது என்று சொல்லி நம்ம வேதத்தில் பார்க்கும்போது, தேவனுடைய பிரசன்னம் அவருடைய ஜனங்களை ஆசிர்வதிக்கிறது. தேவனுடைய பிரசன்னம் அவருக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களை நியாயம் தீர்க்கிறது. தேவனுடைய பிரசன்னம் சகலத்தையும் தாங்குகிறது. The presence of God blesses his children. The presence of God judges those are against him, and the presence of God sustains everything. தேவ பிரசன்னத்தினால் நாம் எவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லி வேதத்தின் அனைத்து புத்தகங்களையும் நாம் வாசிக்கும்போது அநேக காரியங்களை நாம் கண்டறியலாம். ஆதியாகமத்திலே நாம் பார்க்கிறோம், தேவன் ஆதாமையும் ஏவாளையும் சிருஷ்டித்து அவர்களோடு ஐக்கியப்பட்டிருந்தார். தேவ அன்பு அவர்கள் மேல் இருந்தது. தேவன் தம்முடைய மகிமையினாலும் கனத்தினாலும் அவர்களை முடிசூட்டி இருந்தார். தேவனோடு அவர்களுக்கு சமாதானம் இருந்தது. தேவ வல்லமையையும் மகத்துவத்தையும் அவர்கள் கண்டிருந்தார்கள். தேவனுடைய சமூகத்தில் மகிழ்ச்சியும் நித்திய பேரின்பமும் உண்டு என்பதை அவர்கள் உணர்ந்திருந்தார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக தேவனுடைய ஜீவன் அவர்களுக்குள் இருந்தது. ஆனால் சர்ப்பத்தினால் வஞ்சிக்கப்பட்டு மனுஷன் பாவம் செய்து தேவ பிரசன்னத்திலிருந்து துரத்தப்படுகிறான். தேவனுடைய ஜீவனை இழந்து போகிறான். மரணம் அவனை ஆட்கொள்கிறது. அந்த வேளையிலும் தேவன் மனித குலத்தை அப்படியே விட்டுவிட விரும்பவில்லை. தேவன் மனிதனோடு உறவாட விரும்பினார். தேவன் அவர்களோடு வாசம் பண்ண சித்தம் கொண்டார். தேவன் தம்மை அவர்களுக்கு வெளிப்பட திட்டம் பண்ணினார். யாத்திராகமம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனத்திலே நாம் இவ்வாறு பார்க்கிறோம். அவர்கள் நடுவிலே நான் வாசம் பண்ண எனக்கு ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்குவார்களாக என்று சொல்லி மோசே இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்து தேசத்திலிருந்து விடுவித்து வெளியே அழைத்து வருகிறார். கானான் தேசத்துக்கு நேராய் அவர்கள் செல்கிறார்கள். தேவன் அந்த தேசத்தை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினார். ஆனால் இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை அசட்டை பண்ணினார்கள். தேவனுக்கு விரோதமாய் முறுமுறுத்தார்கள். ஆனாலும் தேவன் அவர்களோடு வாசம் பண்ண திட்டம் கொண்டார். பெசலெயேல், அகோலியாப் என்னும் இருவரை தெரிந்து கொண்டு அவர்களை ஞானத்தினால் நிரப்பி இன்னும் அநேக ஞான இருதயம் உள்ளவர்களை எழுப்பி தன்னுடைய மாதிரியை மோசேயினிடம் கொடுத்து ஒரு வாசஸ்தலத்தை உண்டு பண்ணினார். யாத்திராகமம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாவது வசனத்தில் இஸ்ரவேல் புத்திரரின் நடுவே நான் வாசம் பண்ணி அவர்களுக்கு தேவனாய் இருப்பேன் என்று சொல்லி வாக்கருளினார் தேவன். யாத்திராகமம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனத்தில் தங்கள் நடுவே நான் வாசம் பண்ணும்படி தங்களை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின நான் தங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று அவர்கள் அறிவார்கள், நானே அவர்கள் தேவனாகிய கர்த்தர் என்று சொல்லி தேவன் கூறுகிறார். பின்பு ஒரு கட்டளையை கொடுக்கிறார்.
நீங்கள் ஓய்வு நாட்களை ஆசரிக்க வேண்டும், ஏனென்றால் உங்களை பரிசுத்தப்படுத்துகிற கர்த்தர் நான் என்று அறியும்படியாக அது உங்களுக்கு அடையாளமாய் இருக்கும் என்று சொல்லி தேவன் கூறினார். இன்னும் அநேக கட்டளைகளையும் நியாயங்களையும் கற்பனைகளையும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் கொடுத்தார். ஆனாலும் அவர்கள் கீழ்ப்படியாமல் அதை மீறி நடக்க ஆரம்பித்தார்கள். யோசுவாவின் காலத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் கானான் தேசத்தை சுதந்திரிக்கிறார்கள். பின்னர் தேவனுக்கு கீழ்ப்படிவோம் என்று வாக்களிக்கிறார்கள். ஆனாலும் அவருக்கு கீழ்ப்படிந்து நடக்கவில்லை. பின்பாக நியாயாதிபதிகளின் காலம் வருகிறது. அந்த வேளையில் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக சத்துருக்கள் எழும்புகிறார்கள். தேவனுடைய உடன்படிக்கை பெட்டி இஸ்ரவேலை விட்டு வெளியேறுகிறதை பார்க்கிறோம். ஏலியின் காலத்திலே தேவனுடைய மகிமை இஸ்ரவேலை விட்டு சென்றது என்று சொல்லி நாம் வேதத்தில் பார்க்கிறோம். ஆனாலும் தாவீதின் காலத்திலே தாவீது அந்த உடன்படிக்கை பெட்டியை எருசலேமுக்கு கொண்டு வருகிறார். அவருடைய குமாரனாகிய சாலமோன் தேவனுக்கென்று ஒரு ஆலயத்தை கட்டுகிறார். தேவனுக்கு ஆலயத்தை கட்டின பின் அவர் அநேக விண்ணப்பங்களை தேவனுக்கு முன்பாக வைக்கிறார். அப்பொழுது தேவன் அந்த விண்ணப்பங்களுக்கு செவிசாய்த்து தன்னுடைய பதிலை கொடுக்கிறார். நீ கட்டின இந்த ஆலயத்தில் என் நாமம் என்றைக்கும் விளங்கத்தக்கதாக அதை பரிசுத்தமாக்கினேன். என் கண்களும் என் இருதயமும் எந்நாளும் அங்கே இருக்கும் என்று சொல்லி வாக்கருளினார். இப்பொழுது ஒரு நிபந்தனையை அவர்களுக்கு கொடுக்கிறார். என்னை விட்டு பின்வாங்கி நான் உங்களுக்கு முன் வைத்த என் கற்பனைகளையும் என் கட்டளைகளையும் கை கொள்ளாமற் போய் வேறே தேவர்களை சேவித்து அவைகளை பணிந்து கொள்வீர்களானால் என் நாமம் விளங்க நான் பரிசுத்தமாக்கின இந்த ஆலயத்தை என் சமூகத்தை விட்டு தள்ளுவேன் என்று சொல்லி தேவன் திட்டவட்டமாக அவர்களுக்கு கூறுகிறதை நம்ம இங்கே பார்க்கிறோம். ஒரு சில காலங்களாக இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுக்கு கீழ்ப்படிந்து நடந்து வந்தார்கள். காலம் செல்ல செல்ல ராஜாக்கள் மாறினார்கள். தேவனுடைய ஆலயம் விக்கிரகங்களினால் நிரப்பப்படுகிறது. சாலமோனுடைய ஆலயம் தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டுகளில் கட்டப்படுகிறது. பின்னர் ஐநூற்றி எண்பத்தி ஏழாம் வருடம் தேவனுடைய ஆலயம் பாபிலோனினால் சிறைப்பிடிக்கப்படுகிறதை நம்ம பார்க்கிறோம். பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் எருசலேமை, அதாவது யூதாவை முற்றுகையிடுகிறார். ஒரு சிலரை சிறைப்பிடித்து தன்னுடைய தேசத்துக்கு கொண்டு செல்லுகிறார். அதிலே தானியேல், எசேக்கியேல் போன்ற தீர்க்கதரிசிகள் இருக்கிறார்கள். எசேக்கியேல் தீர்க்கதரிசிக்கு தேவன் தன்னுடைய தரிசனத்தை பாபிலோனில் எசேக்கியேல் இருக்கும்போது வெளிப்படுத்துகிறார். அதிலே தேவனுடைய ஆலயம் எருசலேமில் இருக்கிற அந்த ஆலயத்திலே தேவனுடைய மகிமை வெளியேறுகிறதை எசேக்கியேல் பார்க்கிறார். இதற்கு காரணம் என்ன என்று சொல்லி தேவன் எசேக்கியேல் எட்டாவது ஒன்பதாவது அதிகாரங்களில் கூறுகிறார். அருவருப்பர்களின் மேல் அருவருப்புகளை செய்கிறார்கள் யூத ஜனங்கள். தேவனுடைய ஆலயத்திற்குள்ளாக விக்கிரகங்களை வழிபட்டு வந்தார்கள். தேவன் பரிசுத்தமுள்ளவர். தேவனுடைய மகிமை அங்கு தங்க அவர்கள் இடம் கொடுக்கவில்லை. தேவனுடைய மகிமை அந்த ஆலயத்தை விட்டு வெளியேறினது.
இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தர் எங்களை பார்க்கிறதில்லை, கர்த்தர் தேசத்தை கைவிட்டார் என்று சொல்லுகிறார்களே என்று சொல்லி தேவன் அங்கலாய்க்கிறதை நம்ம பார்க்கிறோம். மூன்றாவது முறையாக பாபிலோன் ராஜா வருகிறார். தேவனுடைய மகிமை அந்த ஆலயத்தில் இல்லை. அந்த ஆலயத்தை தீக்கிரையாக்கி அக்னியால் சுட்டெரிக்கிறார்கள். அதில் இருக்கிற எல்லா பொருட்களையும் அவர்கள் எடுத்து செல்லுகிறத நம்ம வேதத்தில் பார்க்கிறோம். பின்னர் அடுத்த ராஜ்யம் எழும்புகிறது. பாபிலோன் ராஜ்யத்தை வென்று பெர்சிய ராஜாவாகிய கோரேஸ் தன்னுடைய ஆட்சி காலத்தில் வருகிறார். அவர் யூதர்களை விடுவித்து உங்கள் தேசத்திற்கு நீங்கள் சென்று உங்கள் ஆலயத்தை கட்டி எழுப்பலாம் என்று சொல்லி சொல்லுகிறார். அந்த வேளையிலே தான் எஸ்ரா, நெகேமியா போன்றவர்கள், செருபாபேல் இவர்களெல்லாம் வந்து தேவனுடைய ஆலயத்தை கட்டுகிறார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள், அதாவது யூதர்கள், மிகுந்த உற்சாகத்தோடு வந்து ஆலயத்தை கட்டி எழுப்புகிற வேளையிலே சத்துருக்கள் எழும்புகிறார்கள், ராஜாக்கள் மாறுகிறார்கள். சில நேரங்களிலே சில வேளைகளிலே அவர்கள் வேலைகள் தடைபடுகிறதை நம்ம வேதத்துல பார்க்கிறோம். அப்பொழுது ஆகாய் தீர்க்கதரிசி மூலமாய் தேவன் அவர்களை உற்சாகப்படுத்துகிறார். ஆலயத்தை கட்டுங்கள், அதன் பேரில் நான் பிரியமாய் இருப்பேன், அதனால் என் மகிமை விளங்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உங்களோடு இருக்கிறேன் என்று சொல்லி தேவன் சொல்லுகிறார். எத்தனை முறை ஜனங்கள் அவருக்கு விரோதமாய் இருந்தாலும் தேவன் அவர்களோடு வாசம் பண்ண ஒவ்வொரு காலகட்டங்களிலேயும் அவர் எவ்வளவாய் பிரயாசப்படுகிறார் என்பதை இந்த இடத்துல நம்ம பார்க்க முடியும். ஆகாய் ரெண்டு ஏழிலே வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, வேற்றினத்தார் அனைவரையும் நிலை குலைய செய்வேன், அப்பொழுது வேற்றினத்தார் அனைவரின் விருப்பத்திற்குரியவைகளும் இங்கு வந்து சேரும், இந்த கோவிலை நான் மாட்சியால் நிரப்புவேன் என்கிறார் படைகளின் ஆண்டவர். இது பொது மொழிபெயர்ப்பிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிற வசனம். இந்த வசனம் எபிரேயர் ரெண்டு பனிரெண்டு இருபத்தி ஆறிலே எபிரேய ஆசிரியர் ஒரு தீர்க்க தரிசனம் நிறைவேறியதாக கூறுகிறார். இது இயேசு கிறிஸ்துவின் தேவனுடைய ராஜ்யம் பூமியிலே ஸ்தாபிக்கப்படுகிற ஒரு அசைவில்லாத ராஜ்யம் என்று சொல்லி எபிரேய ஆசிரியர் கூறுகிறதை நம்ம பார்க்கலாம். முந்தின ஆலயத்தை பார்க்கிலும் பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாக இருக்கும் என்று சொல்லி தேவன் சொன்னார். ஆம், இந்த செருபாபேல் மூலமாக கட்டப்பட்ட எஸ்ரா நெகேமியாவின் காலத்தில் கட்டப்பட்ட இந்த தேவனுடைய ஆலயம்தான் பின்னர் ஏரோதின் நாட்களிலே, அதாவது கிமு பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே ஏரோதினால் கட்டப்பட் கட்டி எழுப்பப்படுகிறது. அப்பொழுது இந்த ஆலயத்தின் காலத்தில், அதாவது ரோம ராஜ்யத்தின் காலத்தில்தான் தேவனாகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்து அந்த ஆலயத்திலே உலாவுகிறதை நம்ம பார்க்கிறோம். முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்கிலும் பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாக இருக்கும் என்பது தேவன் சொன்னது சரியே. ஆனாலும் இந்த ஆலயத்தில் இப்பொழுது உடன்படிக்கை இல்லை, தேவனுடைய மகிமை இல்லை. தேவனாகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார். தேவனாகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஜீவனை கொடுக்கும்போது அந்த ஆலயத்தின் திரைச்சீலை மேலிருந்து கீழாக இரண்டாக கிழிகிறது. இது எதை காட்டுகிறது என்று பார்த்தோமானால், தேவனோடு மனிதனுக்கு ஒரு உறவை தேவன் ஏற்படுத்துகிறார்.
எத்தனை ஆலயங்கள் கட்டப்பட்டாலும் தேவனால் மனிதரோடு வாசம் பண்ண இயலாத ஒரு பாவ சூழ்நிலை இருந்தது. இப்பொழுது அந்த பாவத்திலிருந்து முற்றிலுமாக விடுதலை பெற்ற நாம் அவரோடு ஐக்கியப்பட வேண்டுமானால் பாவத்தை சுமந்த இயேசு கிறிஸ்துவை நாம் விசுவாசிக்க வேண்டும். அப்படி விசுவாசிப்போமானால் நாம் தேவனோடு ஐக்கியப்பட முடியும். நாம் இதுவரை பார்த்தது போல முதலாவதாக மோசேயின் காலத்தில் ஒரு ஆசரிப்பு கூடாரம் இருந்தது. தேவன் அதில் வாசம் பண்ணினார். பின்னதாக சாலமோனின் காலத்தில் ஒரு ஆலயம் கட்டப்பட்டது. அந்த ஆலயத்தில் தேவன் வாசம் பண்ணுவேன் என்று சொன்னார், வாசம் பண்ணினார். பின்னர் செருபாபேலின் காலத்தில் ஒரு ஆலயம் கட்டப்பட்டது. அதன் பின்பாக ஏரோதின் காலத்தில் அந்த ஆலயம் பழுது பார்த்து மீண்டும் பெரிதாக கட்டப்பட்டது. இதில் தேவனாகிய இயேசு கிறிஸ்து உலா வந்ததை நாம் பார்க்கிறோம். இப்பொழுது பவுல் புதிய உடன்படிக்கையின் ஜனங்களாகிய நமக்கு கூறுகிறார், புறஜாதிகளுக்குள்ளே விளங்கிய இந்த ரகசியத்திலுள்ள மகிமையின் ஐஸ்வர்யம் என்னதென்று தேவன் தம்முடைய பரிசுத்தவான்களுக்கு தெரியப்படுத்த சித்தமானார் என்று சொல்லி நாம் இப்பொழுது இந்த ரகசியத்தை அறிந்திருக்கிறோம். ஆதி காலத்திலிருந்து என்றைக்கு மனிதன் வீழ்ந்து போனானோ அன்றையிலிருந்து தேவன் இதை ரகசியமாய் வைத்து கொண்டிருக்கிறார். அது என்ன ரகசியம் என்று சொல்லி பவுல் நமக்கு வெளிப்படுத்துகிறார். கிறிஸ்துவானவர் மகிமையின் நம்பிக்கையாக உங்களுக்குள் இருப்பதே அந்த ரகசியம் என்று சொல்லி பவுல் கூறுகிறார். நம்முடைய மகிமையின் நம்பிக்கை என்ன? இப்பொழுது தேவன் நமக்குள்ளாக வாசம் பண்ணுகிறார். இன்னும் கூட நம்மோடு உறவாடி கொண்டிருக்கிறார். ஒரு காலத்திலே நாம் அவரோடு கூட நித்திய ஜீவனிலே இருப்போம். அந்த மகிமையின் நம்பிக்கையாக நமக்குள் அவர் இருக்கிறார். அதுவே அந்த ரகசியம். உலகம் அந்த சத்திய ஆவியானவரை காணாமலும் அறியாமலும் இருக்கிறபடியினால் அவரை பெற்றுக்கொள்ள மாட்டாது. அவர் உங்களுடைய வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பதால் நீங்கள் அவரை அறிவீர்கள். நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா என்று சொல்லி பவுல் கேட்கிறார். அறியாமையுள்ள காலங்களை தேவன் காணாதவர் போல் இருந்தார். இப்பொழுதோ மனம் திரும்ப வேண்டும் என்று எங்கும் உள்ள மனுஷர் எல்லாருக்கும் கட்டளையிடுகிறார். மேலும் ஒரு நாளை குறித்திருக்கிறார். அதிலே அவர் தாம் நியமித்த மனுஷனை கொண்டு பூலோகத்தை நீதியாய் நியாயம் தீர்ப்பார். அந்த மனுஷனை மரித்தோரிலிருந்து எழுப்பினதினாலே அதன் நிச்சயத்தை எல்லாருக்கும் விளங்க பண்ணினார் என்று சொல்லி பவுல் கூறுகிறார். ஆம், இந்த ரகசியத்தை அறியாமல் இருந்த அந்த காலங்களை தேவன் காணாதவர் போல்தான் இருந்தார். ஆனால் இப்பொழுதோ நமக்கு அந்த ரகசியம் தெரியும். தேவன் எவ்வளவாய் நமக்குள் வாசம் பண்ண சித்தம் கொண்டு அவர் எவ்வளவாய் காரியங்களை திட்டம் பண்ணி இருக்கிறார் என்பதை நாம் பார்த்தோம். அப்படியானால் அந்த மகத்துவத்தையும் அந்த அன்பையும் அந்த ஞானத்தையும் உணர்ந்தவர்களாய் நாம் மனம் திரும்ப வேண்டும் அவசியம் என்பதை உணர்ந்தவர்களாய், அவரோடு ஐக்கியப்பட வேண்டும் என்பது அவசியம் என்பதை உணர்ந்தவர்களாய் மீண்டும் ஒரு காலத்திலே அவர் வருவார். அப்பொழுது அவரோடு கூட மகிமையின் நம்பிக்கையை நான் மீண்டும் அவரோடு மறுரூபப்படுவேன் என்று சொல்லி விசுவாசத்தோடு நாம் இன்று வாழ்வோமானால் ஒரு நாளில் அவர் வரும்போது உற்சாகமாய் அவரோடு கூட செல்வோம். எல்லா துதியும் கனமும் மகிமையும் தேவாதி தேவனுக்கே உண்டாவதாக. ஆமீன்.